ஏ வ வேலு அவர்கள் என்னை பொறுத்தவரை ஒரு வியாபாரி. அவருக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எங்க தாத்தா விவசாயி, எங்க அப்பா விவசாயி, எனக்கும் விவசாயத்தில் ஈடுபாடு. விவசாயிகள் எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகள் என்னுடைய கடவுள் அப்படின்னு நான் இங்கே மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறேன். பேசுவது மட்டுமல்ல, அவருடைய உரிமைகளுக்காக நாங்கள் மட்டும்தான் தொடர்ந்து போராடிட்டு வந்துட்டு இருக்கோம். திருவண்ணாமலையில் அங்கே ஐந்து லட்சம் உழவர்கள் கூடினார்கள். திடீர்னு கூடியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு நாளில் ஏற்பாடு செய்த அந்த மாநாடு, அதில் இவ்வளோ உரிமைகளை நாற்பத்தைந்து கோரிக்கைகளை வைத்தோம். அதில் ஏதாவது ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுவார் அவரு? அவர் சொல்றாரு, அன்புமணி வந்து இங்கே ஒன்று பேசுவார், அங்கே ஒன்று பேசுவார். அவர் சொல்றது, திருவண்ணாமலையில் சிப்காட் பற்றி நான் பேசணும்னா, திருவண்ணாமலையில் மேல்மா என்று செய்யூ செய்யார் பகுதியில் மேல்மா என்ற கிராமத்தில் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நஞ்சை நிலம், முப்போகம் விளைகின்ற நஞ்சை நிலத்தை கையகப்படுத்தி அங்கே வந்து சிப்காட் கொண்டு வருவோம், தொழிற்சாலை கொண்டு வருவோம் துடிச்சிட்டு இருக்கிற ஏ வ வேலு அவர்கள். நான் சொன்னேன், தொழிற்சாலைகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்க தொழிற்சாலைகள் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், பொருளாதார முன்னேற்றம் அடையணும். ஆனா சோறு போடுற பூமியில அதை அழிச்சுக்கிட்டு எங்களுக்கு தொழிற்சாலை வேண்டாம். நீங்க திருவண்ணாமலையை தரிசு நிலம் எவ்வளவு இருக்கு, அங்க கொண்டு வாங்க, அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாதுன்னு அது சொல்றாரு. தர்மபுரியில சௌமியா அன்புமணி வந்து நாங்க சிப்காட் வேணும்னு சொன்னாங்கன்னு. தர்மபுரியில அங்க ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலத்தை இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழக அரசு கையகப்படுத்தி இருக்கிறது. அந்த ஆயிரத்தி இருநூறு ஏக்கர்ல எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் அரசு நிலம், மீதி இருக்கிற நானூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து அது தரிசு நிலம். அதுல ஒரு சிலது வந்து புஞ்சை நிலம், நஞ்சே ஒரு ஏக்கர் கூட கிடையாது. அதுல ஒண்ணுமே வராது, வானம் பார்த்த போய் ஒண்ணும் வராது. மக்களை கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. அதுல சிப்காட் வேணும் தான் சொல்லணும் தவிர விளை நிலங்களை, விவசாய நிலங்களை, நஞ்சை நிலத்துல போய் தொழிற்சாலை வேணும், சிப்காட் வேணும்னு நாங்க கேட்கல, கேட்கவும் போறது கிடையாது. இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு அமைச்சர் இன்னைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிறார். நான் கேட்கிறேன், மேல்மாவில அங்கே சோறு போடுற பூமி, அவர் சொல்றாரு, ஏ வ வேலு சொல்றாரு, அப்ப ஃபேக்டரி நான் ஆகாயத்துல கட்ட முடியும்? நான் கேட்கிறேன், அப்ப சோறு ஆகாயத்துல வரும் உங்களுக்கு? இன்னொன்னு கேட்கிறேன், அவரு ஃபேக்டரி கட்டணும்னா, தொழிற்சாலை கொண்டு வரணும்னா ஏன் ஏ வ வேலு ஒரு ட்ரஸ்ட் இடம் இருக்கு, அவர் சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அவர் அவர் கட்சிக்காரங்க எவ்வளவு பேர் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் ட்ரஸ்ட் நிலம் வச்சிருக்கிறாங்க அவங்க மட்டும். ஏன் அந்த ட்ரஸ்ட் நிலத்தை நீங்க தொழிற்சாலை கட்டிட்டு போங்களேன்? ஏன் விவசாயத்தை அழிச்சு, விவசாய மண்ணை அழிச்சு, விவசாயிகளை அழிச்சு அப்படிப்பட்ட முன்னேற்றம் அது முன்னேற்றம் கிடையாது.